சேர்ந்துக்கிற.
ஆ
நான் போய் முதல்ல பாக்குறப்ப, அடே அப்ப தேவலோக கன்னி மாதிரி இருக்கிறியே, தேவலோக கன்னியே உன்னுடைய கங்கை ரெண்டையும் எனக்கு கொடுன்னு நான் கேட்க, கங்கை கங்கை ரெண்டையும் எனக்கு கொடுன்னு நான் கேட்க, அவ சொல்றா, என்னுடைய கங்கை ரெண்டையும் உனக்கு தர்றேன், இரணையும் மேல ஏவியதை என் மேல ஏகாம இருந்தா உனக்கு தர்றேங்கிற அவ.
ஆ சரி. ஆ நீ ஆ சரி. ஆ சரி. ஆஹா, என்ன விட எப்படி?
எப்படி எப்படி எப்படி
முடிஞ்சா சொல்லிக்க, என்னுடைய கங்கை ரெண்டையும் உனக்கு தர்றேன், இரணையும் மேல ஏவுனதை என் மேல ஏவாம இருந்தா உனக்கு தர்றேங்கிறான்.
சரி சரி. ஆ சரி
நானும் வக்கால வச்சு வேட்டியை மடிச்சு கட்டி மடிச்சு கட்டி ரெண்டு மூணு நாளா யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
சரி.
நாயக்கரே கொஞ்சம் இருங்க.
அது எந்த கோயிலுக்கு விட்டுருக்குற?
புதுமணியாரம்பட்டியை சேர்ந்த புது மணியாரம்பட்டியை சேர்ந்த ஏசி ரவி.
நான் இவ்வளவு எப்படியாவது சேர்த்தையும் ஆகணும்.
ஆ சரி.
இதுக்கு விடையும் தெரியல. யாருக்காவது உங்களுக்கு தெரியுமா?
நான் காலையில ஒரு தண்ணி
ஆனா நீங்க விடைய சொல்லிட்டீங்க, நாளைக்கு காலையிலே போய் சேர்த்திடுவேன்.
என்னத்த
அதுதான்.
சொன்னத.
ஆமா, நானும் முட்டி மோதி கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி. ஆ ஆ
அது என்ன தெரியுமா? இரணையும் மேல ஏவுனதை என் மேல ஏவாம இருக்கணும்.
ஆ ஆ ஆ சரி.
அதாவது யாரும் தப்பா நினைச்ச கூடாது. கங்கைன்னா என்ன? பெண்களுடைய மார்பகம். இரணையும் மேல ஏவியது என்ன?
ஆ
ஈட்டியோ அருவாலோ கொத்து கத்தியோ வேற எதுவுமே கிடையாது.
ஆ ஆ
இரணை மேல ஏறினது இந்த உலகத்தை படைத்தானே அந்த எம்பெருமான், அந்த அறியாமக்காரன் எதையும் ஏவல, தன்னுடைய நெகக்கண்ணால வந்து அப்படியே ரெண்டா பிச்சுட்டான்.
ஆ நகை. சரி.
பிச்சு இரணைய கொன்னுட்டான்.
ஆ
அந்த நெகக்கண்ணாகப்பட்டது என் மேல படாம பக்குவமா பாத்தீங்கன்னா நீ என்னைய சேர்த்துக்கான்னு சொல்றான்.
ஆ சரி. சரி.
நானும் விடைய சொல்லிட்டேன்.
ஆ
அன்னையில இருந்து என் மேல ஒரே பிரியம்.
சரி.
நீ செத்தா நான் சாகணும், நான் செத்தா நீ சாகணும்னு ரெண்டு பேரும் ஒரு இனம் பிரியாம இருக்கிறான்.
சரி. ஆ ஆ
சரின்னு சொல்லி மணப்பாறையில புள்ளக்காரி மாடு ரெண்டு வாங்கினேன்.
மணப்பாறையில் வாங்கினியா?
மணப்பால
பின்ன அங்கதான் நமக்கு புள்ளக்காரி மாடுன்னு நீ அட புள்ள ஒண்ணு காரி ஒண்ணு, ரெண்டு ஒண்ணு உழவுல போனது, இன்னொன்னு உழவுல போகாது.
ஆ சரி. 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 ஆ
என்னைக்குமே ஒரு மாட்டை பழக்கணும்னா ஏற்கனவே உழவுல போனது ஒண்ணு இருக்கணும், இல்ல ஒண்ணு போகாது இருக்கணும்.
ஆ இருக்கணும். ஆ இல்லைன்னா
அப்பதான் உழவு உழவா இருக்கும். பெரிய இலவாத்தா இருக்கு, காடு போர் எடுத்துக்கிட்டு தான் போகும்.
சரி.
என்னைக்குமே நீங்க நாளைக்கு சந்தேகமா இருந்தா பழைய மாட்டை உழவுல போன மாட்டை முளைக்குச்சி அடிச்சு பக்கத்துல கட்டி வச்சுக்க, புது மாட்டை உன் பாட்டு கட்டி ஓட்டு.
ஆ சரி. ஆ
பழைய மாடு பக்குவமா பாத்துக்கிட்டே இருக்கு.
ஆ
நம்மளும் இப்படித்தானே ஒரு காலத்துல ஓட்டணும்.
ஆ
இன்னைக்கு வயசாகி போச்சு, ஓரம் கட்டிட்டாங்களே.
சரி, நம்ம மாடு பழைய மாடு கரும்பு காட்டு மாடு மாதிரி.
தம்பி நீ பேசாம அந்த மாடு பாத்துக்கிட்டு இருக்கு.
ஆ சரி.
நானும் சரி இந்த புது மாடு போக மாட்டேங்குது கிறகம்னு சொல்லி வாழை புடிச்சு இறுக்கி நறுக்குன்னு கடிக்க எட்டி கொட்டையிலே வச்சு பிடிச்சி வெதர் கொட்டதை மிதிச்ச உடனே கிரு கிருன்னு வந்தோடனே சாலு குழியில மல்லாக்க கிடக்குறேன்.
ஆ எந்த கொட்டை? சரி. ஆ சரி.
பன்னிக்குட்டியாட்டா
ஆமா, பன்னி குட்டியாட்டவே கிடக்குறேன்.
ஆ சரி.
அப்ப இந்த கூடவே சாகரன்னு சொன்னா பாரு, என் வப்பலு
ஆ
அந்த கரும்பு காட்டுல படுத்த மாதிரி படுத்துருப்ப.
அங்கேயே அப்படி படுத்திருக்கிறேன்.
ஆ எதை?
அவன் ரெண்டையும் தூக்கி புடிச்சுக்கிட்டு வாரான். நல்ல கை ரெண்டையும் மேல தூக்கி கஞ்சி கலையத்தோட வர்றான்.
சரி.
அப்ப எனக்கு ஒரு யோசனை, இவ கூடவே சாகரன்னு சொன்னால இவ சாவுவாளா சாவ மாட்டாளா, இவளை சோதிக்கணும்னு சொல்லி மூச்சை இறுக்கி பிடிச்சி கப்புன்னு படுத்திருக்கிற.
எப்படி? ஆமா. ஆ சரி. சரி.
வந்தோடனே கஞ்சி கலையத்தை எடுத்து வச்சுட்டா.
ஆ
சாமச்சோறு சொரக்கா குழம்பு கமகம கமகம்னு வாடை வேற அடிக்குது.
சரி.
சரி கஞ்சியை வந்து கேட்கலாம்னு பாக்குறேன், பசி வேற.
பசி வேற. ஆ சோதிக்கணும்.
ஆனா இவளை சோதிக்கணுமே. அப்படியே கிச்சனு படுத்தோன்னே இறக்கி வச்சோன்னே இதை பிடிச்சா நாடிய புடிச்ச உடனே ஒரு வார்த்தையை சொன்னா பாரு.
ஆ எதை? நாடிய தானா? என்ன?
நானெல்லாம் அந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு இன்னும் உசுரோட நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறேன்.
உனக்குத்தான் ரோசம் இல்லைன்னு தெரியுமே.
ரோசம் இருந்தா உங்களோட கூத்தாட முடியுமா தம்பி?
சரி, எப்படி
நீ எப்படி கேட்கறா? சச்சு போய் போ கெட்ட தின்னட அப்படிங்கிறான்.
அப்படின்னா?
செத்து போயிட்டான் கட்டி தின்னுங்கிறான் பாரு சாகரன்னு சொல்றவ.
ஐயா ஆ
சரி கேட்டு போறான்னு கப்புன்னு படுத்தோன்னே இவனே செத்து போயிட்டானே, இவனுக்கு எதுக்கு இவனுக்கெல்லாம் ரெண்டு பவுன்ல கை காப்புன்னு சொல்லி ரெண்டு பவுன் பவுன் உருவிட்டான்.
சரி. ஆ அதையும் அதான் மிச்சம்.
அதுக்கப்புறம் இந்த மஞ்ச கயிறு தான். நான் தான் பதினாலு மந்தைக்கு மந்தனாக்கிறேன்.
நீங்க
அப்புறம் நான் வந்ததுக்கு அப்புறம் இருபத்தெட்டு மந்தை ஆகி போச்சு, அது வேற.
அதான் நீங்க எப்ப தலையெடுத்தீங்களோ போயிருச்சு.
அப்புறம் அஞ்சு வரலுக்கு அஞ்சு மாதம் போட்டிருந்தேன், அதையும் உருவிட்டான்.
சரி.
நீ கேட்டியே பதினாலு பவுன் செயின், அதையும் உருவிட்டு அதுக்கப்புறம் உத்ராச மாலை தான் மிச்சம்.
ஆமா. சரி.
அப்புறம் வேற இடுப்புல வந்து வெள்ளி அருணா கயிறு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு செஞ்சது, அதையும் உருவிட்டான்.
அதே அப்பா. ஆ
நாங்கெல்லாம் நாய்க்குமாருக்கு டவுசர் போட மாட்டோம், அது மசுறு கூட நாங்க வாங்க மாட்டோம்.
ஜட்டி அப்ப என்னதான் போட்டிருப்பீங்க?
கோமண துணி அது பட்டு கோமண துணி தானே மந்தனாக்கிறாச்சு நானு.
ஆஹா, கோமணம். ஆ
ஆமா, அது ஒரு பத்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போகு.
சரி.
இவனே செத்து போயிட்டானே, இவனுக்கு எதுக்கு கோமண துணின்னு சொல்லி சைஸா கோமணத்துல கையை வச்சு உறவு பார்த்தாவாரு, உருவிட்டா பாதியா.
ஆ உருவச்சா உருவலையா? சரி.
அப்பதான் கப்புன்னு புடிச்ச வாக்குல திடீர்னு எந்திரிச்சேன்.
ஆ
அடி சண்டால பாவி, சாகரன் சாகரன்னு சொன்னவளே, என் சாமசோத்தையும் தின்னவளே, கூடவே சாகரன்னு சொன்னவளே, என் கோமண துணியாவது உருளின்னு அங்க எடுத்து பிடிச்ச ஓட்ட மனையாரம் பெட்டி வந்து சேர்ந்து.
ஆ சரி. ஆ இனிமேலாவது நீ தொப்புமிட்டிக்கு போகாம நல்லா திருந்தி போல.
முதல் நடந்தோ திரும்ப போகாத மாதிரி.
அதனாலதானே தம்பி கடைசியில இந்த உத்ராட்ச மாலை தான் எனக்கு மிச்சமடப்பா.
சரி.
ஆமா, எங்க எங்காளுங்க நாய்க்குமார் காலுங்க ரெண்டையா ரெண்டையா பாவா ரெண்டா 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 ரெண்டா
ஆ இருக்கிறாங்க. இது எந்த கோயிலுக்கு விட்டு இருக்கிற?
இது தாந்தோண்டி பெருமாளுக்கு பெறவே முடியும்.
எதுக்கு
பெறமுடியா?
இப்படிதான் எல்லாத்துக்கும் கிடைக்குது. அது கிடைச்சது அப்படி போயிருச்சு, இன்னொன்னு கிடைக்கணும்னு வேண்டுதல் விட்ட கிடைக்கல.
சரி.
அது வாட்டுக்கு பூலோகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது.
நினைக்கிற ஆ
என்னைக்கு கிடைக்குதோ இந்த நூறு நாள் வேலைக்கு போறாங்க பாரு தாய்மாருங்க, அவங்க கிட்ட மம்முட்டி ஒண்ணு வாங்கி செதுக்கி எடுத்துட வேண்டியது.
ஆ
இதுல இதுல
நாய்க்கிற அது வேணாம், ஒரு பந்தத்தை வச்சு சுட்டு.
பந்தங்கட்டி வாட்டினா உள்ள மொன்ன பாம்பு இருக்குதுடா.
அதையும் வச்சுக்கொள்ளலாம்.
ஐயோ
ஓ, நீங்க முன்ன பாம்பு கோஷ்டியா?
ஆமா தம்பி.
சரி இருக்கட்டும்.
சரி.
ஏன்னா நாய்க்குமாருக்கு வந்தா இப்படி ரெண்டு கதை சொல்லணும், கோமாளி சென்று பாடணும்.
ஆ ஆமா.
இப்படி இது சொல்றதை விட்டுட்டு எங்க குளம் தேனி பெரிய குளம் வாடிப்பட்டி வத்தல குண்டுன்னு எப்படி நம்ம குல ஆச்சாரம் என்ன?
ஏன் மாப்பிள நீ நாலு பக்கம் போற ஆளு இல்ல, நாலு பக்கம் ஊருக்கு போறவரு.
ஆமா, நல்லா மைக் போட்டு சொல்றான். அப்படி சொல்லு. நீ ஏற்கனவே மானம் கட்டு இருக்குது, நாலு பக்கம் போறாள்னா நீ எப்படியா நாடகம் ஆடாம இவனை பண்ணிருந்தது இதுதானே உங்க குறிக்கோள்.
சரி, நீ இல்ல இல்ல இந்த கோமாளி சிந்து, இந்த நாடக பாட்டு, இந்த சுத்துலு, ஆ இதெல்லாம் நல்லா சொல்லுவீங்கல்ல?
கோமாளி சிந்து நாடக பாட்டு சுத்துலு. அதாவது அதாவது பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேருமே துரியோதரன் வந்து நாட்டை அபகரிச்சு அண்ணன் தம்பி அஞ்சு பேரும் கானகத்துக்கு போறாங்க.
ஆமா தம்பி. ஆ
அப்ப வட்டமிட்டு அண்ணன் தம்பிகள் எல்லாம் சுத்தி உட்காந்து தருமர் புலம்புறாரு.
சரி.
தம்பிக்கு நாலு பேர் இருக்க இவர் நடுவுல உட்காந்து எப்படி புலம்புறாரு?
எப்படி
ஐயோ என்ன உம்பு அது
ஏய், என்ன ஊம்ப ஏழு ஊம்ப
எங்க போய் யாரை சேருங்கிற? என்ன வெண்பேன் ஏது வெண்பேன்?
என்ன வெம்பே? கவட்டியில எங்க மாமனால அப்படிதான் பாடினாரு. உள்ள இருக்கிறாரு வர அவரு. இது வந்து தர்மர் நாடகம். இதே மாதிரி பொன்னர் சங்கர் நாய்க்குமாருக்கு வந்தோன்னா உடனே முக்கியமா நம்முடைய கம்பளத்தார்களுக்கு தெலுங்குல தெரியுற மாதிரி தெலுங்குல பாடணும். அது பொன்னர் சங்கர். தமிழ்காரர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு புரியுற மாதிரி தமிழ்ல பாடணும். இப்ப முதல்ல ரசிக பெருமக்கள் தமிழ்காரர்களுக்கு தெரியுற மாதிரி தமிழ்ல பொன்னர் சங்கர் நாடகம். தூங்குறவங்களால எழுப்பிட்டுருங்க, நான் பாடின சாமி வந்துடும். நேற்று முந்தா நேற்று அப்படிதான் சாமி வந்து மிருதங்காரர் இங்க அடிக்கிறத விட்டுட்டு இங்க அடிச்சிட்டாரு.
அந்த பெட்டிக்காரர் மாப்பிள
ஆல்ரவுண்டுக்காரர் இப்படி அடிக்கிறது அடிச்சு அடிச்சு வாயில நுர தள்ளிருச்சு. சாலக்காரர் இப்படியே அடிச்சு ஒரு காயை நசுக்கிட்டார். அது அந்த காய் தான். அருமையான பாட்டு பொன்னர் சங்கரர்.
பாதி மதி சூழும் உமை பாதம் பெரிய காண்டியம்மன்.
பாதுமதி சூழு உன்னை பாதம் பெரிய காண்டியம்மன்.
பாதி மதி சூழும் உமை பாதம் பெரிய காண்டியம்மன்.
பாதுமதி சூழு உன்னை பாதம் பெரிய காண்டியம்மன்.
பாதம் பெரிய காண்டியம்மன் பணிந்து சொல்லுவோமே.
பாதுமதி வாக்கி பணிந்து மதிலோலே.
இது நம்ம தமிழ்காரர்களுக்கு புரியுற மாதிரி.
சரி,
அப்படியே நம்ம ஆளுங்க ஒரு பகுதி தெலுங்குக்காரங்க இருக்கிறாங்க. அமுத்து சாமி வருது பாரு, அமுத்து. அது அப்படி போச்சா? தெலுங்குக்காரர்களுக்கு தெரியுற மாதிரி அப்படியே தெலுங்குல
பாதி புபு சூபி நம்ம மீதி புபு சூவலது.
பாதி புகுசூபி நம்ம மீதி புகுசூமலது.
பாவக்க பூவாட்டனி பூவுலது.
ஏங்க அவ்வளவு பெருசு இல்ல.
அவ்வளவு பெருசாயா?
இதே இந்த டிவியில எடுக்கிறீங்களா?
இல்லடா, இது தெலுங்குக்காரர்களுக்கு புரியுற மாதிரி.
என்ன என்ன பூவாட்டம்னா?
கும்புடா கும்புடா.
உவ்வு. இது வந்து இப்படி பாட்டு இருக்குது. இன்னும் வில்லு பாட்டு நிறைய இருக்குது, சுத்துல் இருக்குது. எது வில்லு பாட்டு?
சுத்தல.
அதாவது ராமாயணத்துல வந்து ராமர்ல லட்சுமணார் வந்து தசரத சக்கரவர்த்தியினுடைய சொல்லுக்கிணங்க கானகத்துக்கு போறாங்க, சீதையும் கூட்டிட்டு. அங்க போய் பாறையில உட்கார்ந்து இருக்கிறப்ப தென்னிலங்கை ஆளப்பட்ட ராவணேஸ்வரன் சீதையை சிறை எடுத்துட்டு போயிடுறேன்.
சரி,
சிறை எடுத்துட்டு போனோன்னு அனுமாரை கூப்பிட்டு போய் தொலைவிட்டு வா, எங்க இருந்தாலும் சரி கொண்டுகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்களும் அங்க போக அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பாறையில உட்கார்ந்து அந்த இலங்கையை நோக்கி தென் திசையை நோக்கி இருக்கிறாங்க. இந்த வழியாத்தான் அனுமார் போனா எப்படி இருந்தாலும் வருவான்னு சொல்லி போறப்ப தம்பி எனக்கு ரொம்ப பசிக்குதுடா அப்படின்னு சொன்ன உடனே அப்ப கானகத்துக்கு போறாரு. யாரு? லட்சுமண பெருமாள். அதத்தான் வந்து வில்லுபாட்டுக்காரங்க தென்னாட்டுல இன்னும் இந்த சிவகங்கை, ராமநாதபுரம், பரமக்குடி, திருநெல்வேலியில எல்லாம் அருமையா பாடுவாங்க.
எப்படி?
எப்படி தெரியுமா? முன்பொரு காலத்திலே ராமாயணத்திலே ராம லட்சுமணர் சீதா பிராட்டியார் கானகத்திற்கு சென்றார்கள்.
ஆமா, ராமாயணத்திலே சீதா பிராட்டியார் சென்றார்கள்.
ஆமா, கானக சென்ற உடனே சீதையாய்
ஆமா
சீதையாய்
தென்னிலங்கை ஆளப்பட்ட ராவணேஸ்வரன் சிறையெடுத்து சென்று விட்டார்.
ஆமா ஆமா
அப்படி சிறையெடுத்து சென்ற பிறகு ராம லட்சுமணர் இருவரும் கானகமெங்கும் தேடி சீதை கிடைக்காத காரணத்தினால் அண்ணன் ராமபிரானுக்கு அப்பொழுது பசி எடுத்து விட்டது.
ஆமா ஆமா
பசி எடுத்த காரணத்தினாலே தம்பி லட்சுமண பெருமானை வரவழைத்து தம்பி எங்காவது சென்று காய்கனிகளை பறித்து வாடா என்று சொன்ன உடனே தம்பி லட்சுமண பெருமாள் கானகமெங்கு தேடி காய்கனிகள் கிடைக்காமல் இருக்கு.
ஆ ஆ
கடைசியாக ஒரு புளிய புளிய மரத்தடியிலே அமர மரத்தை மேல் நோக்கி பார்க்கின்றார்.
பார்க்கின்றார்.
மரத்தில் அழகான புளியம்பழங்கள் தொங்கிக் கொண்டிருக்கு. எவ்வளவு ஆக அழகாக இருக்கிறது. பறித்துக் கொண்டு போய் அண்ணன் ராமபிரானுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மேலே ஏறி பழங்களை பறித்துக் கொண்டு போய் ராமனிடத்திலே கொடுக்க, அந்த ராமபிரான பழங்களை அழகாக பார்த்த உடனே அப்பொழுது ராமனும் புலி தின்னார் தம்பி, லட்சுமணனும் புலி தின்னார்.
ஆமா. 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 அங்க ராமர் புலி தின்னார், அண்ணா லட்சுமணர் புலி தன்னார், நாகராஜ புலி தின்னார்.
அந்த வில்லுபாட்டு மசரா இருப்பாங்க. ஏ ராமர் புலி தின்றார்,
தண்ணி முத்து
அப்படி புளிய புளியம்பா தின்னாரா தம்பி?
லட்சுமண பெருமாள் புலி தின்றார். இது வந்து வில்லுப்பாட்டு. அதே மாதிரி நம்முடைய குல ஆச்சாரப்படி சுத்தல் இருக்குது நிறைய தெலுங்குல.
இந்த தெலுங்குற
அதெல்லாம் சொன்னா தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
சரி சொல்லு பாப்பா.
அதெல்லாம் வேண்டாம். யார் அவர்? அவருக்கு தெரியுமா? நீ நாய்க்கர் தானே சார்?
என்னடா டேய் மாப்பிள
எங்க நம்ம முக்கியமான நாய்க்கர் ஒருத்தர் வராங்க. சரி, அவர் இருந்துட்டு போறாரு விடு. அதாவது கல்யாணம் பண்ணி, அதாவது பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் மந்தையில இருக்க எதுக்கு எதுக்கு உட்காந்து சுத்துல சொல்லுவாங்க.
ஆ சரி. எப்படி?
நான் சொல்ற மாதிரி
ஐ ஐயா
ஐயா மேல் மச்சிதையா
வேல் மச்சிதையா
ஐயா நல்லானோ வானமழுது அப்பாలు வேகோ బిడ్డప్ప మామా బిడ్డు
బిడ్డ బిడ్డ అప్పనాలంటే బిడ్డ అప్పదాన మామ అప్పదాడే.
అల్ల నువ్వు బిడ్డ అప్పిస్తే నాన్న కట్టితే మా తమ్ముడు చేరుకున్ను, మా తమ్ముడు లేదిట్టే మా అన్న చేరు, మా అన్న చేరు లేదిట్టే మా అయ్య చేరు, మా అయ్య లేదిట్టే మా చిన్ని చేరు, చిన్ని లేదిట్టే ఊరుగాడు చేరు, ఊరుగాడు లేదిట్టే உள்ளூர் காமல் சேரு, அனைவரே சேர்த்துமையா.
அது என்னத்துக்கு ஆகுது ஐயா? தம்பி நாதார் குடும்பம் எல்லாரும் பார்த்தா அந்த பொண்ணு விளங்க மாட்டா தம்பி.
இந்த வந்து சுத்தல என் கல்யாணத்துக்கெல்லாம் இப்படிதான் சொன்னாங்க.
அதெல்லாம் வந்துடுறாங்க. ஏன்டா
அதனால எல்லாம் வந்துடுறாங்கன்னு எங்க வீட்டுக்கே வர்றாங்க.
நாதார் குடும்பம்
இப்படி எத்தனையோ இருக்குது. நம்ம இளைய மகாராஜா ஓலை விட்டுருக்கிறாரு, என்ன ஏதுன்னு தெரியல. நேரா போய் மகாராஜாவை கும்பிட்டு வரவழைச்ச காரணம் என்ன? அவசரப்படாதீங்க, அதெல்லாம் வீடியோ ஓடிட்டு இருக்கு. விடியால எட்டு மணி வரைக்கும் ஓசு நாடகம் தான், பதறாம ஆடுங்க. போத்தாமுரா ஆட்டில் பிளிச்சாரு போத்தாமுரா
காத்திலி பிடிச்சாரு
போத்தாமுரா போற வேகிரா கொம்பு வேகிரா மனுவு வேகிரா போற வேகிரா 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 என்று சொல்லி வேகினி கப்பலா போகுதுமா.
வேயிரா அண்ணா வேயிரா ரொம்ப வேயிரா வேயிரா என்று சொல்லி வெகிலி கம்பானா போகுதுமா.
வேகிரா வேகிரா என்று சொல்லி வேகினி கப்பலா போகுதுமா.
வேயிரா வேயிரா என்று சொல்லி வெகிலி கம்பளம் போகுதுமா.
வயிற வயிற என்று சொல்லி வேகினி கப்பலா போகுது.
வேயிரா வேயிரா என்று சொல்லி வெகிலி கம்பளம் போகுதுமா.
பின்ன அதெல்லாம் பஞ்சமலா. டேய் அரண்மனைக்கு வந்துட்டா வெள்ள வெள்ள வரத்தை எடுத்து இடுப்புல கட்டுறா.
அரண்மனைக்கு வந்துட்டா மச்சான். ஆமா,
இன்னைக்கான உனக்கு புதுசா மவுசு.
மவுஸ் வந்துருச்சு.
மகாராஜாவும் மரியாதையா கும்பண்ண நாய்க்கிற பணம் பற்றி நாய்க்கிறே மா மரியாதையா வேட்டியெல்லாம்
ஆமா,
நல்லா இருக்கு.
இதுக்கு ஒரு விடிவு காலமே தெரிய மாட்டேங்குது. போ.
வந்த கட்டி போய்
துறை பாண்டியரே என்னுடைய பாஞ்சையில் ஐயாவார அடவரை துறையில் ஐயாவாரே அடி பணிந்தோமே கம்பளங்கள் நாங்கள் அடி பணிந்தோமே கம்பளங்கள்.
பாருங்கள் பாருங்க கம்பளங்க. நீங்கள் பாருங்கள் பாருங்கள் கம்பளங்கள் வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
உங்கள் பாத சரணங்கள்
கம்பளத்தார்களே, பாதநமஸ்காரம் செய்ததாலே பட்டத்தில் நாயக்கர வந்திருப்பி, பட்டத்தில் நாயக்கர வந்திருப்பி.
மகாராஜோ
மனுஷன் மகாராஜா, மனுஷன் மகாராஜா.
சம்பளத்தார்களே, நமது தேவி சக்கம்மாள் அருள் பெற்று என்றும் சிறு சிறப்போடு வந்திருப்பீர்கள்.
எங்கெங்க வாழ்றது? நானும் முட்டி மோதி பாக்குற ஒரு பக்கமும் சரி நல்லா இருக்கிறேங்க. ஒண்ணு மகாராஜா மகாராஜா
மந்திரிவர்களே, சம்பளத்தார்களே, நமது மந்திரி மகன் சிவசுப்பிரமன் காதல் திருமணத்தை திருச்செந்தூர் வேலை வளர்த்து வைத்திருக்கின்றார்.
ஆகட்டும் அரசி.
அங்கு சென்று மூன்று தினத்திற்கு முடித்த சீக்கிரம் பாஞ்சாலம் கொஞ்சம் சேர வேண்டும் என்று என்னுடைய அண்ணன் கட்டளையிட்டிருக்கின்றார்.
சரி, ஆகட்டும் ஆகட்டும் அரசி.
அதற்காகத்தான் உங்களை அது சீக்கிரம் வர வேண்டும் என்று நினைத்தேன்.
அப்படி ஆகட்டும் அரசி. அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
நாம திருச்செந்தூர் வேலை செல்வதற்கு முன்பாக நமது கோட்டை ஆசரவசம் முன்பு தேவராட்டங்கள் சேர்வை ஆட்டங்கள் ஆடி மகிழ்ந்து விட்டு பிறகு செல்வான் திருச்செந்தூர் வேலவராலயம்.
முன்பாக சரிங்க, ஆகட்டும். அப்படியே தங்களுடைய உத்தரவு பிரகாரம் நாங்கள் தங்களுக்கென்று ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்து எங்களுடைய ஆடல் பாடல்களை தாங்கள் கண்டு ரசிக்க வேண்டும்.
அப்படி.
ஆகட்டும் அரசு. தம்பி மகாராஜா ஆடோலு பாடோல் நடத்த சொல்லியிருக்கு.
ஆடாலும் பாடலும் சொல்ற இந்த ஊக்கத்துல சொல்ல
ஆடல் பாடல்
அதான் ஆடல் பாடல்.
தேவராட்டம்.
அதுக்கு ஐம்பத்தையாயிரம் ரூபாய் வேணும். நம்ம எங்க போறது? தேவராட்டம், அதாவது கம்பளத்தார்களுக்கே உறுதியான தேவராட்டங்கள்.
ஆமா,
தேவராட்டத்துல முப்பத்தி ரெண்டு ஆட்டம் இருக்குது.
என்ன ஆட்டம்
அதெல்லாம் வந்து தேவராட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், சீட்டாட்டம், பித்தலாட்டம்.
நீ பண்ற பித்தலாட்டம் பெருசு.
அது நீங்க பண்றது. அதாவது தேவராட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குத்துறது, உடைக்கிறது, மோர் சிறப்புறது, தயிர் சிறப்புறது, கண்ணாடி வாக்குறது, சிரங்காட்டம், ஒட்டலாட்டம், மொட்டலாட்டம்.
யோ,
ஒட்டலாட்டம்டா. எல்லா ஆட்டம் இருக்குது. முக்கியமான ஆட்டம் ரெண்டே ஆட்டம் தான். ஒன்னு சாமி ஆட்டம், அப்புறம் இன்னொன்னு சிரங்காட்டம். வேண்டாம், இன்னைக்கு சிரங்காட்டம் வேண்டாம்.
ஏனோ
வீடியோ எடுக்கிறாங்க, எல்லாம் பூரா சிரிச்சிருவாங்க.
நாமராஜ இந்த ஒண்ணுக்கு ஒரு அடிச்சு போடுறோம்.
அது அறாடே, இவனோட பெரிய இம்சையா இருக்குது.
ஏன்னா ஒண்ணு கேட்டு அடிக்கிறான்.
இந்தா அந்த பொம்பளை ஆளுகள் அங்க போய் அடி.
எங்க
இந்த அங்க அந்த நேரம் பாரு பொம்பளை ஆளுகள்.
ஆ பொம்பளை இல்ல இல்ல
அப்படி ஆஹோ
என்ன ரெட்டை வருது?
ஆ தேவர இதெல்லாம் ரெட்ரேட்டியா வருது அப்பா.
என்ன ரெட்டை ரெட்டை பிரிவு நாய்க்கிறே?
வயசாயிருச்சுன்னா ரெட்டு ரெட்டியா வராம கிழிக்கு
நல்லா குளிக்கூட்டாரா பெரிய இம்சரா வருவான்.
சூடு பிடிச்சதா இருக்குது.
நேற்று வேட்டைக்கு போனைய சூடு பிடிச்சுக்கிச்சு. வாழ்வார் மங்கள வேட்டைக்கு போனியோ வயசாகி போச்சு. அவரு பொண்ணு மெட்டு நாய்க்கிரு.
நல்லா குளிக்கிறதால உள்ள
அப்படி அடிச்சிட்டியாடா? சரி, இப்ப தேவராட்டம் ஆடணும்னா தேவதந்திமி வேணும். அது இல்ல, நம்ம நம்மால் வந்து வாயிலேயே வச்சுக்குவார். அர்றா தம்பி, அர்றா தேவதந்தி மர்றா. இது டட்டு பூக்கிட்டு அவுடு பூக்கிட்டு நஷ்டம்.
சரி
இது நல்லாவே இல்லை. ஒரே ஆட்டம் சிரங்காட்டம்.
ஆளு
அது வேண்டாம், நல்லா சிரிப்பாக.
யாரும் சிரிக்க மாட்டான்.
யாராவது சிரிச்சீங்கன்னா மந்திரி சுற்றுவோ புட்டு வீங்கி போயிடும். அப்புறம் விடியால வீட்டுக்கு இப்படியே தான் போய்கிட்டு இருக்கணும்.
அதான் நல்லா இருக்கும்.
ஆ சிரங்கு பிடிச்சவ கண்ட வேணிக்கு தம்பி, ஆல்ரவுண்டுக்கார தம்பி, நீ சிரிக்க கூடாது முக்கியமா, எனக்கு கோபம் வந்துடும். எப்படி முதல்ல டகு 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 டகு.
டகை டகை டட்டகை டி டகை டகை டட்டகை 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 டகை டகை டட்டகை டகை டகை டட்டகை.
வாய் வாயில ஏன் தக்குற முடியாது?
பண்பாடு மாதிரி இருக்க குண்டி எப்படி இருக்கு?
பாக்குறாய் ஆளும் குண்டிய.
ஏடா
நீ ஏதோ சிரிச்சா பாடுவா. அந்த பையன் அங்க போய் நிற்கிறியா?
ஏன் குளிச்சு எத்தனை நாள் ஆகுது?
நாங்க என்ன மசருக்கு நாய்க்கு ரோட்டுக்கெல்லாம் குளிக்கிறோம்.
என்ன நீ வந்து அவுத்து போட எலிச்சத்த வாட்டிக்கிற கன்றாவி.
நாங்கெல்லாம் குளிச்சோம்னா எங்க மேல சாமி வந்து இறங்காது. நாங்கெல்லாம் குளிக்காம சுத்தபத்தமா இருப்போம். சரி, எத்தனை ஆட்டங்கள் இருந்தாலும் இந்த எம்பெருமான் ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமான வணங்கி ஒரு பாட்டு பாடலைன்னா நாடகம் வச்சதுக்கு அர்த்தம் இல்ல, பார்த்ததுக்கு அர்த்தம் இல்ல, ஆனதுக்கு அர்த்தம் இல்ல.
காதலுக்கு தலைவன் அந்த எம்பெருமையா.
அந்த எம்பெருமா ஏழு கொண்ட வாடு.
ஓ தேவ தேவார பூமினாலே தேவராயான பூமினாலே ஓ ஜெய் ஜெய் தூரபோகார ஜீவனாலே ஒரு தேவார வந்தே
தாழ்வே தாழ்வு காலத்துக்கு தொல்லை போடுறான். குற்றங்குறைகளும் இருந்துட்டாலும் கொட்டடைக்க வேண்டுமே எந்த மன்னா.
கமலத்தார்களே, உங்கள் ஆடல் பாடகம் மிக அழகாக இருந்தது.
மகாராஜா ஆகட்டும் அரசு.
நீங்களும் தங்கைமார்களும் அந்த தானாளி விளையோடு ஆக பால் காவடி, பன்னீர் காவடி, புல்ப காவடி எல்லாம் எடுத்து முன்பாக திருச்செந்தூர் வேலை செல்லுங்கள்.
சரிங்க, ஆகட்டும் அரசு. அப்படி ஆகட்டும் அரசு.
நான் என் குழு புரை வந்து விடுகிறேன்.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும் அரசு.
அப்படி.